தேவனை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருந்தால் அவர் உங்களை மணவாட்டியாக மாற்றி உங்களுக்கு வெண்வஸ்திரத்தை தரித்து அவர் அவரோடு வெள்ளை குதிரையில் ஏறி வரத்தக்கதான ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்ப இப்படி இருக்க ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எடுத்துக்கொள்ளுதல் வேற, தேவனுடைய இரண்டாம் வருகை வேற. என்ன வேற? எடுத்துக்கொள்ளப்படுதல் வேற, தேவனுடைய இரண்டாம் வருகை வேற. எடுத்துக்கொள்ளப்படுதல்ல தேவன் எங்க வருவாரு? அப்படியே ஆகாயத்தில் நிற்பார். தேவன் எங்க தான் நிற்பாரு? ஆகாயத்தில் நிற்பாரு. இரண்டாம் வருகை என்பது தேவன் எங்க வருவாரு? பூமிக்கு வருவார். அப்ப முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுதல் தான் நடக்கும். தேவன் மேகத்தில் வருவார், மரித்தவர்கள் உயிர்த்தெழப்படுவார்கள். அவரோடு கூட உயிரோடு இருக்கிற நாமும் என்ன பண்ணுவோம்? உயிர்த்தெழுந்து தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல போவோம். இரண்டாம் வருகை என்பது தேவன் கடந்து வருவார், அவரோடு கூட ஒரு சேனை கடந்து வரும். அவர்கள் வந்து பூமியில் இருக்கக்கூடிய இந்த சாத்தானை பாதாளத்தில் தள்ளுவது. இப்ப ரெண்டும் வெவ்வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யாருக்காக எடுத்துக்கொள்ளப்படுதல் வருது அப்படின்னா மணவாட்டியை சேர்ப்பதற்காக. இரண்டாம் வருகை எப்படி வருதுன்னா மணவாட்டியோடு வருது, மணவாட்டியை கூட கூட்டிட்டு வருது. அப்ப தேவன் எடுத்துக்கொள்ளப்படுதல் வரும்போது தனியா வருவாரு. இரண்டாம் வருகை என்பது அவர் தன்னுடைய மணவாட்டியோடு வருகிறவராக இருக்கிறார். இப்ப என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ன நடக்கும்? செத்தவர்கள் மரித்தவர்கள் உயிர் தெழுவார்கள். கூடவே யாரும் போவாங்க? தேவனுடைய மணவாட்டியும் சேர்ந்து போவாங்க. செத்தவர்கள் உயிர் தழுவார்கள்ங்கிறதுல எதெல்லாம் விட்டுருங்க? மோசே, பழைய ஏற்பாட்டின் காலத்தை எல்லாம் விட்டுருங்க. ஏன் விட்டுருங்கன்னு நான் சொல்றேன். மணவாட்டி தான் உயிர்த்தழும். இப்ப நான் இருக்கேன், நான் செத்து போயிட்டேன், வருகை வருவதற்கு முன்னதாக நான் செத்து போயிட்டேன்னு வைங்களேன், நான் உயிர்த்தெழப்படலாம். இப்ப இந்த செத்து போன மணவாட்டி என்கிற பரிசுத்தவான் தான் உயிர்த்தெழப்படுமே தவிர, தேவன் சிலுவையில் மரித்ததற்கு முன்னதாக இருந்த யோவான் ஸ்நானகனோ மோசேயோ இங்கு உயிர்த்தெழப்பட போவதில்லை. தேவனுடைய நாமத்தை தரித்து அவருக்கென்று வாழ்ந்து யார் செத்து போனீங்களோ செத்து போன இந்த பரிசுத்தவான்கள், இந்த மணவாட்டிகள் தான் உயிர்த்தெழுவீங்க. அதனாலதான் பைபிள் சொல்லுது, எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது மணவாட்டிக்கு மட்டும்தான். எடுத்துக்கொள்ளப்படுதல் யாருக்கு தான்? மணவாட்டிக்கு மட்டும்தான். அது பரிசுத்தவான்களுக்கானதல்ல. அப்ப நான் பரிசுத்த ஜீவிதம் ஜீவித்து மணவாட்டியாக இருந்து இறந்து போனேன் என்றால் முதலில் மரித்த பரிசுத்தவான்கள் என்ன பண்ணுவாங்க? உயிர் தழுவார்கள். அப்பொழுது உயிரோடு இருக்கிற நாமும் கடந்து போவோம் என்று சொல்கிறார். அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் மணவாட்டியை தன்னிடத்தில் சேர்ப்பதுதான்.
அப்ப மோசேயுடைய நிலைமை என்ன, யோவான் ஸ்நானகனுடைய நிலைமை என்ன, அவர்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. இரண்டாம் வருகை என்பது எதற்கு நடக்கப்படுது? எடுத்துக்கொள்ளப்படுதல் மணவாட்டியை சேர்ப்பதற்காக. இரண்டாம் வருகை எதுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நியாய தீர்ப்புக்காக. தேவன் இந்த உலகத்தில் கடந்து வருகிறது எதுக்காக? நியாய தீர்ப்புக்காக. நம்ம இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது இல்லையா? அப்ப இந்த உலகத்துல பூமியில மனுஷன் இருப்பானா? இருப்பான். அவன் தேவனை எதிர்த்துட்டு இருப்பானா? ஆமா இருப்பான். இரண்டாம் வருகையில தேவன் வரார் இல்லையா? அப்ப இங்க மனுஷன் இருப்பானா? ஆமா மனுஷன் இருப்பான். தேவனுடைய ஆயிரம் வருஷ அரசாட்சியில மனுஷன் இருப்பானா? ஆமா மனுஷன் இருப்பான். எப்ப இவர்களுக்கெல்லாம் நியாயம் தீர்ப்பு? சந்தோஷமாக தான் நினைத்தது போல் வாழக்கூடியவர்கள், தேவனுக்கு எதிராக வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் முடிவு எப்படின்னா ஆயிரம் வருஷ அரசாட்சியும் முடியணும். அதன் பிற்பாடு சாத்தானானவன் முறியடிக்கப்படுவான். இவர்களும் நியாயம் தீர்க்கப்பட்டு சாத்தானுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதாளத்தை இவர்களும் சென்றடைவார்கள்ங்கிறதான் பைபிள். இப்ப இங்கு வந்திருக்கக்கூடிய ஜனம் நம்ம நல்லா யோசித்துக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும் கஷ்டப்பட்டு தேவனை வழிபட்டுட்டு இருக்கேனே, எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது என் தேவன் இதற்கென்று ஒரு கூட்டத்தை என்ன பண்ணிருக்காரு, வைத்திருக்கிறார். தேவனை பின்பற்றக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. இல்லாம செத்து போறான் இல்ல, என் தாத்தா நல்லா குடிச்சிட்டு தான் வாழ்ந்தாரு, அவர் செத்து போயிட்டார். என் தாத்தாவை சொல்ல, எங்க அப்பாவுக்கு வச்சுக்காம அப்படி சொல்ல, பொதுவா சொன்ன. உதாரணத்துக்கு நம்ம தாத்தா ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டான், நல்ல பாவ இச்சைகளோடு வாழ்ந்து செத்து போயிட்டான். அவன் தப்பிச்சிட்டானான்னு கேட்டா இல்ல. நியாய தீர்ப்பின் போது நீரில் இறந்தவர்களை, சமுத்திரத்தில் இருந்தவர்களை சமுத்திரம் என்ன செய்யுமா? ஒப்புவிக்கும். பூமியில் இறந்தவர்களை பூமி ஒப்புவிக்கும். அவர்களுக்கும் நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப எல்லாரும் சென்ற செயலுக்கெல்லாம் நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தி, நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது சரி என்று சொல்லி அவர்கள் என்ன பண்றாரு, தேவன் இரண்டாக பிரித்து சிலரை பாதாளத்திற்கும் சிலரை தன்னண்டையிலும் அவர் சேர்த்துக் கொள்கிறவராக இருக்கிறார். இப்ப இந்த இடத்துல நீங்களும் நானும் எங்க போய் சேர்க்கப்படணுங்கிறத முடிவு பண்ணணும். எடுத்துக்கொள்ளப்படுதல நான் போக போறேன்னா, இரண்டாம் வருகையின் போது நான் நியாய தீர்ப்பு வரைக்கும் காத்திருக்க போறேன்னா, ஒருவேளை நீங்க மனவாட்டியாக இல்லை, எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாங்க, நீங்க இங்க ஆராதிச்சுட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா? ஆராதிச்சுட்டே தான் இருப்போம். எடுத்துக்கொள்ளப்படுதலே முடிஞ்சிருக்கோம், ஆனா நம்ம ஆராதிச்சுட்டே இருப்போம். ஏன்? நம்ம யாருக்கான ஆள் இல்ல, தேவனுக்கான ஆளே இல்லை. இவன் பாவம் செஞ்சவனா இருப்பான். இங்க பல சபை இருக்கும், எல்லா சபையிலும் ஆராதனை நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா எடுத்துக்கொள்ளப்படுதல் முடிஞ்சிருக்கும். இவனை தேவன் யாருக்காக நியமித்து வைத்திருக்கிறார்? உன் மனம் போன போக்குல வாழு, உனக்குன்னு ஒரு பேரை வச்சு கடவுளை வழிபடு. ஆனால் தேவன் எங்க கொண்டு வந்து நிறுத்துவார்? நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்த பிற்பாடும் இங்க மசூதி இருக்கும், சர்ச் இருக்கும், கோயில் இருக்கும், எல்லாத்துலயும் ஆராதனை நடக்கும். தேவன் திருப்பி இரண்டாம் வருகையில் வந்துதான் அதற்கான நியாய தீர்ப்பை கொடுப்பார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அவருடைய பதினாறு பதினேழு வாசிங்க.
ஏனெனில் தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது மேசியாவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் யாவுக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் யாவுடனே கூட இருப்போம்.
இப்ப தேவ சமூகத்துல மணவாட்டி என்பது என்ன செய்யும்? எடுத்துக்கொள்ளப்படும். எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி பேசிட்டு இந்த வசனத்தை தவிர்க்கிறது நல்லது இல்லைன்னு அதை வாசிக்க சொன்னேன். ஆனா அந்த வசனத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம்? பேசிட்டோம். ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு வாசிங்க.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
பாருங்க, நீங்களும் நானும் என்ன பண்ணுவோமா? மறுரூபமாக்கப்படுவோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. மரிச்சவன என்ன பண்ணுவான்? எழுந்திருப்பார்கள். அப்ப ஒவ்வொரு முறையும் எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி பேசுகிற போது மரித்த மணவாட்டியை பற்றியும் பேசுகிறது, உயிரோடு இருக்கிற மணவாட்டியை பற்றியும் பேசுகிறது. மரித்தவர்கள் உயிர் தழுவார்கள், உயிரோடு இருக்கிற நாமும் கடந்து போவோம் என்று சொல்லி ரெண்டையும் பற்றி பேசுது. சரி, இப்ப இது மணவாட்டியினுடைய கதை. மணவாட்டி என்ன பண்ணிடுறாப்புல? எடுத்துக்கொள்ள போறாங்க. நீங்களும் நான் அதுக்காக தான் வரோம். அதனாலதான் ஒவ்வொரு முறையும் கேட்கிறோம், எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள்? பாவத்தோடு பாரம்பரியத்தோடு இருக்கிற போது அதோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளப்படுவீர்களான்னு கேட்டா இல்ல. பாவமும் பாரம்பரியத்தோடும் இவ்வுலக இச்சைகளோடும் வாழுகிற மனுஷன் ஒருபோதும் எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அப்ப எளிமையான வாழ்க்கை ஒண்ணு இருக்கு, அது பாதாளத்துக்கு போகக்கூடிய வாழ்க்கை தான். சுகபோகமாக வாழ்கிறவன் அவன் உயிரோடு செத்தவன், செத்து போய் உட்கார்ந்துருக்கான். ஆனா செத்தவன் வாயில ஸ்தோத்திரம் வருது, செத்தவன் வாயில ஆராதனை நடக்குது, செத்தவன் வாயில அல்லேலூயா வருது. ஆனா அவன் செத்து போனாங்கிறது அவனுக்கு எப்பதான் தெரிய வரும்னா இரண்டாம் வருகையில் நியாய தீர்ப்பில் நிறுத்துகிற போதுதான். உதாரணத்தை யோசித்து பாருங்க, முந்தின நாள் வரைக்கும் அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சிலேயோ ஆர்சி சர்ச்சிலேயோ சிஎஸ்ஐ சர்ச்சிலேயோ போய் உட்கார்ந்து ஆராதனையில இருப்பான். அடுத்த நாள் நியாய தீர்ப்பு கொண்டு வந்து நிப்பாட்டுவாரு. நேத்தைக்கு வரைக்கும் ஆராதனை செய்த தேவனேன்னு சொல்லும் போது பலார் பலார் ரெண்டு போட்டு சொல்வாரு, உன்னுடைய ஜீவிதம் எப்படிப்பட்டதாக இருந்தது. நீங்கள் வெறும் ஆராதனை பண்ணிட்டா, சபைக்கு போயிட்டா, அல்லேலூயா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டா நீங்க பரிசுத்தவான் இல்ல. இந்த வார்த்தையின்படி வாழுகிறீர்களா அப்படிங்கறதான் தேவன் பார்ப்பாரு. சபையில உறுப்பினராக சேர்க்கல, பூமியில உள்ள சபையில் உறுப்பினராக சேர்க்கல, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்களை மட்டுமே அவர் பரலோக ராஜ்யம் எனக்கூடிய அந்த ஆலயத்துல சேர்க்கிறவராக இருக்கிறார். இப்ப நீங்களும் நானும் எந்த சபையில சேர்ந்திருக்கிறோம்? பூமியில் இருக்கக்கூடிய சபையில சேர்ந்திருக்கிறோமா, இல்ல பரலோக ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய தேவன் இவ்வுலகத்தில் கடந்து வருகிற போது அவருடைய ஆலயத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியானவரோடு இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.